என் பேர் முத்தாயிங்க. எங்கள் வீட்டுக்காரர் பேர் சின்னசாமி. இங்கே சாராயம் குடித்து இறந்துட்டாங்கங்க ரெண்டு பேரும். அதுக்கு டெத்துக்கு எழவுக்கு போயிருந்தோங்க. அங்கே யாரோ தப்பி எங்கே வச்சுட்டு விற்றாங்கன்னு தெரிலங்க. வாங்கி சாப்பிட்ருப்பாங்களாட்டுங்க. வந்து வர்றதுமே மயக்கம் வருதுன்னு வந்து படுத்துட்டாங்க. படுத்துட்டு வாந்தி எடுத்துட்டாங்க. வாந்தி எடுத்துகிட்டு கிடந்தது நானும் சரி சாராயம் குடித்த மயக்கத்தில் தான் படுத்துருக்காங்கன்னு நானும் கவனி கவனிக்கலைங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆக ஆக ரொம்ப சரியில்லாத ஆகிடுச்சிங்க. அப்படியே கண்ணெல்லாம் மறைக்குது, கண்ணு தெரியல, வாந்தி வருதுன்னு ம அப்படியே க கயன்னு விழுந்துட்டாங்கங்க. அப்புறம் தாங்க தூக்கிட்டு வந்தோம் ஆஸ்பத்திரிக்கு. அடித்து மாற்றிட்டு கொண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தால் தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே முடியாதுன்ட்டாங்கங்க. அப்புறம் கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு மாமதுரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோங்க. அங்கே போனதும் அங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து உடனே இங்கே அனுப்பிச்சி விட்றாங்கங்க. இங்கே கொண்டாந்து ராத்திரி பிடிச்சி வச்சுருக்குறோம். இன்னும் என்ன நடவடிக்கைன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. டைலஸ் பண்ணிருக்குறோங்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இன்னும் ஒழுங்கான பதில் சொல்லலைங்க எங்களுக்கு.